இந்த வீடியோவில் நம்ம முழுக்களின் வகுத்தல் பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், 1/1னா நமக்கு மேலேயும் ப்ளஸ்ஸு கீழேயும் ப்ளஸ்ஸு, இப்போ நமக்கு 1ன்னு கிடைக்கும். இதே இது மேலே -1 கீழே +1னா, அதாவது ஒரு இடத்துல மைனஸ் சிம்பிள் இருக்குது, நமக்கு ஆன்சர் வந்து -1ன்னு வரும். இதே இது மேலே +1 வகுத்தல் கீழே -1னாலும் நமக்கு ஆன்சர் வந்து மைனஸ் சிம்பிளில் வரும். அடுத்து பாருங்கள், 0 பை ஏதாவது ஒரு நம்பர் இருந்ததுன்னா நமக்கு மதிப்பு வந்து 0 வரும். இதே இது 1/0 அப்படின்னா இது வந்து வரையறுக்கப்படவில்லை. அடுத்து பண்பு பாருங்க, பரிமாற்று பண்புனா ஏ வகுத்தல் பி ஈக்குவல் டு பி வகுத்தல் ஏயா இருந்தால் தான் அது வந்து பரிமாற்று பண்பு. ஆனால் வகுத்தல்ல வந்து இது வந்து நிறைவு செய்யாது. எடுத்துக்காட்டுக்கு பாருங்க, ஏயோட மதிப்பு 5, பியோட மதிப்பு 3ன்னு வச்சுக்கிடுவோம். 5/3 not equal to B வகுத்தல் ஏனா நமக்கு 3/5ன்னு எழுதுவோம். அப்போது ரெண்டோட மதிப்பும் வேற வேறையாக வரும். அப்போ இது வந்து பரிமாற்று பண்பை நிறைவு செய்யாது. அப்போங்கும்போது நமக்கு சேர்ப்பு பண்பையும் நிறைவு செய்யாது. அடுத்து பாருங்க, பெருக்கல் சமணி வந்து நமக்கு 1ன்னு தெரியும். இப்போ ஏ இன்ட்டு 1 ஈக்குவல் டு 1 into A equal to நமக்கு ஏ மதிப்பு தான் கிடைக்கும். அதாவது ஏயோட மதிப்பு 5னா 5 இன்ட்டு 1னாலும் சரி 1 இன்ட்டு 5னாலும் நமக்கு மதிப்பு வந்து 5 தான் கிடைக்கும். இதே இது வகுத்தல்ல வந்து ஏ வகுத்தல் 1 not equal to 1 வகுத்தல் ஏ. அப்போ இது வந்து இதுக்கு வந்து வகுத்தல் சமணி கிடையாது. ஏன் அப்படின்னா இது வந்து ஏ பை 1னா நமக்கு ஏன்னு கிடைக்கும். இதே இது 1 பை ஏனா நமக்கு மதிப்பு வந்து ரெண்டும் வேற வேற. அடுத்து பாருங்க, அடைவு பண்பு. இந்த அடைவு பண்பு வந்து கூட்டல் கழித்தல் பெருக்கலுக்கு வந்து நிறைவு செய்யும். இந்த இதில் வந்து வகுத்தலுக்கு வந்து நிறைவு செய்யாது. கூட்டல்னு வச்சுக்கோங்களேன், 3 + 5னா 8. இதே இது 3 -3 + -5னா -8. அதாவது வர்ற மதிப்பு வந்து முழுக்களாக தான் இருக்கும், முழுவாக தான் இருக்கும். அதாவது முழுனா என்னது 0, இந்த சைடு ஃபுல்லாக 1 2 3ன்னு போய்கிட்டே இருக்கும். இந்த சைடு -1 -2ன்னு போய்கிட்டே இருக்கும். அதாவது வர்ற மதிப்பு வந்து முழுவாக இருந்ததுன்னா அது வந்து அடைவு பண்பை வந்து நிறைவு செய்யும். இதே இது கழித்தல்னா 5 - 8னா நமக்கு ஆன்சர் வந்து -3ன்னு வரும். அதாவது ஒரு முழு எண்ணாக தான் வரும். இதே இது பெருக்கல் எடுத்தோம்னா -5 இன்ட்டு +3னா நமக்கு மதிப்பு வந்து -15ன்னு கிடைக்கும். அதே இது நமக்கு வகுத்தல்ல வரும்போது 3 வகுத்தல் 5னா நமக்கு 3/5ன்னு எழுதுவோமா? இது வந்து முழு கிடையாது, பின்னமாக வந்துடும்.
அதாவது அடைவு பண்பு வந்து எல்லாத்துக்குமே இதே மாதிரி வரும்னு சொல்ல முடியாது. சில இதுக்கு முழு எண்ணா கூட வரும், ஆனால் எல்லா இதுவுமே முழு எண்ணா வராதுல்ல. அதனால இது வந்து அடைவு பண்பை வந்து நிறைவு செய்யாது. இப்போ எடுத்துக்காட்டுக்கு 15/3னா நமக்கு ஆன்சர் வந்து 5 முழு எண்ணாக தான் வரும். ஆனால் வகுத்தல்ல எல்லா சமுக்குமே முழு எண்ணாக தான் வரும்னு நம்மளால சொல்ல முடியாது. அதனால இது வந்து அடைவு பண்பை வந்து நிறைவு செய்யாது. அடுத்து எடுத்துக்காட்டு பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து -85 வகுத்தல் 5. இப்போ 5ஆல் அடிச்சோம்னா ஒரு அஞ்சு 5, ஒரு அஞ்சு 5, மிச்சம் 3, 7 அஞ்சா 35. ஒரு இதில் மட்டும் மைனஸ் சிம்பிள் இருக்குது, இப்போ மைனஸ் கண்டிப்பாக வரும், -17. அடுத்து ரெண்டாவது -250 பை -25. இப்போ மைனஸும் மைனஸும் கேன்சல் ஆயிரும். 25ஆல் அடித்தோம்னா ஒரு 25 25 25, இந்த 0 போடும். அப்போ ஆன்சர் வந்து நமக்கு 10ன்னு கிடைக்கும். அடுத்து மூணாவது பாருங்கள், 120 பை -6. இப்போ 6ஆல் அடித்தோம்னா இங்கே வந்து மைனஸ் சிம்பிள் இருக்கிறனால -1, இது வந்து ஈராறா 12 0. இப்போது நமக்கு -20ன்னு கிடைக்கும். அடுத்து நாலாவது பாருங்கள், 182 பை -2. இப்போ ரெண்டால் அடித்தோம்னா கீழே வந்து -1ன்னு வரும், ஏன்னா மைனஸ் சிம்பிள் இருக்குது. மேலே 9 2 18, 1 2 2, 1 ப்ளஸ்ஸு 1 மைனஸ். அப்போ நமக்கு ஆன்சர் வந்து -91ன்னு கிடைக்கும். அடுத்த சம் பாருங்க. கலைவிழி கலந்து கொண்ட ஒரு போட்டித் தேர்வில் சரியான விடைக்கு 4 மதிப்பெண்களும் தவறான விடைக்கு -2 மதிப்பெண்களும் வழங்கப்பட்டன. அவள் அனைத்து வினாக்களுக்கும் விடையளித்தாள். அவற்றுள் 10 சரியான விடைகள் இருந்த போதிலும் அவளால் 20 மதிப்பெண்கள் மட்டுமே பெற முடிந்தது. எனில் அவள் எழுதிய தவறான விடைகள் எத்தனைன்னு கேட்டிருக்காங்க. அதாவது கலைவிழி கலந்துகிட்டதுல வந்து சரியான விடைக்கு 4 மதிப்பெண் சொல்லிட்டாங்க, தவறான விடைக்கு -2 மதிப்பெண் சொல்லியிருக்காங்க. அடுத்து அவ வந்து எல்லா கொஸ்டினுக்குமே ஆன்சர் பண்ணியிருக்கா. அதில் வந்து 10 சரியான விடை இருந்திருக்குன்னு இருக்காங்க. ஒரு விடைக்கு எவ்வளவு? 4 மதிப்பெண். அப்போ 10 சரியான விடைனா 40 மதிப்பெண் கிடைச்சிருக்கும். ஆனால் கடைசியாக வந்த மதிப்பெண் வந்து 20 மதிப்பெண் சொல்லிட்டாங்க. இப்போது தவறான விடைகள் வந்து எத்தனைன்னு கேட்டிருக்காங்க. இப்போ 40 சரியான எழுதுனது வந்து 40, அதுல இருந்து 20 கழிச்சா நமக்கு 20 மதிப்பெண் வந்து குறையுதா? எடுத்த மதிப்பெண் வந்து 40, அதாவது சரியா எழுதியிருக்கிறதுக்கு வந்து 40 மதிப்பெண் கிடைச்சிருக்கு.
கலைவிழி வந்து எடுத்த மதிப்பெண் வந்து 20. அப்போது கழிச்சோம்னா 20 மதிப்பெண் வந்து கம்மியாயிருக்கு. இது வந்து அவங்களுக்கு வந்து தவறாக விடை கொடுத்துருப்பாங்கல்ல, அதனால் போனது. அவங்க இன்னொன்று சொல்லியிருக்காங்க, தவறான விடைக்கு -2ன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது 20/2 வகுத்தோம் அப்படின்னா நமக்கு ஆன்சர் வந்து 10ன்னு கிடைக்கும். இப்போ 10 கொஸ்டின் வந்து தவறாக வந்து ஆன்சர் பண்ணியிருக்காங்க. சம்மு தான் பார்க்க பெருசாக இருக்கும், ஒரு தடவைக்கு 2 தடவை வாசிச்சா ஈஸியாக ஆன்சர் வந்துடும். அதாவது பாருங்கள், சரியான விடைக்கு வந்து 4 மதிப்பெண் கொடுத்துருக்காங்க, தவறான விடைக்கு வந்து -2 மதிப்பெண்ணை வந்து குறைக்கிறாங்க. அவள் அனைத்து வினாக்களுக்கும் விடையளித்தாள். அவற்றுள் 10 சரியான விடைகள் இருந்த போதிலும் அவளால் 20 மதிப்பெண்கள் மட்டுமே பெற முடிந்தது. 10 சரியான விடைனா 10 × 4, ஏன்னா ஒவ்வொரு ஒரு கொஸ்டினுக்கும் 4 மார்க்கு, அப்போ 40 மார்க்கு கிடைக்கும். ஆனால் கடைசி கிடைச்சது வந்து 20 மதிப்பெண்கள் மட்டும்தான். இப்போ 40லேருந்து 20 கழிச்சோம் அப்படின்னா 20 மதிப்பெண் வந்து குறைஞ்சிருக்குன்னு தெரியும். இப்போ 20 மதிப்பெண் குறைஞ்சிருக்குன்னா தவறான விடைகள் என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ ஒரு தவறான விடைக்கு வந்து 2 மதிப்பெண் குறைக்கிறாங்க. அப்போ 20/2ன்னு போடவா, வகுப்போம். வகுத்தோம்னா நமக்கு ஆன்சர் வந்து 10ன்னு கிடைக்கும். இப்போ கலைவிழி வந்து 10 கொஸ்டினுக்கு வந்து தவறாக ஆன்சர் பண்ணியிருக்காங்க. அடுத்து பாருங்க, வணிகர் ஒருவர் தனது பழைய இருப்பிலிருந்து ஒரு நோட்டு புத்தகத்தை விற்பதன் மூலம் ரூபாய் 5 லாபமும் ஒரு பேனாவை விற்பதன் மூலம் ரூபாய் 2 நட்டமும் அடைகிறார். 20 புத்தகங்களை விற்ற ஒரு குறிப்பிட்ட நாளில் அவருக்கு லாப நட்டம் ஏதுமின்றி இருந்தார் எனில் அன்று அவர் விற்பனை செய்த பேனாக்களின் எண்ணிக்கையை காண்கன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது வணிகர் வந்து நோட்டு புத்தகத்தை விற்றாங்க அப்படின்னா 5 ரூபாய் லாபம் கிடைக்குது, பேனாவை விற்கும் போது 2 ரூபா நட்டம் கிடைக்குது. ஒரு குறிப்பிட்ட நாளில் ஒரே ஒரு நாளில் வந்து 20 புத்தகங்களை விற்கும் போது அவங்களுக்கு வந்து லாபமும் இல்லை நட்டமும் இல்லைன்னு சொல்லிட்டு அன்னைக்கு விற்பனை செஞ்ச பேனாக்களின் எண்ணிக்கையை கேட்டிருக்காங்க. இப்போ 20 புத்தகங்களை விற்ற அன்னைக்கு எவ்வளோ லாபம்னு கிடைக்குமா, 20 இன்ட்டு ஒரு புத்தகத்துக்கு 5 ரூபாய் லாபம், 20 புத்தகம் விற்கிறாங்க, அப்போ 100 ரூபாய் லாபம் கிடைக்கும். அன்னைக்கு லாபமும் இல்லை நட்டமும் இல்லைன்னா அவங்களுக்கு வந்து பேனால வந்து இந்த 100 ரூபாய் வந்து நட்டமாயிருக்கும். அப்போ ஒரு பேனா விற்கும் போது 2 ரூபாய் நட்டம் ஆகுதுன்னா இப்போ 100 வகுத்தல் 2ன்னு போடுவோமா? இப்போ 50 பேனாவை அன்னைக்கு விற்றுருக்காங்க. 50 பேனாவை விற்றாங்கன்னா ஒரு பேனாக்கு 2 ரூபாங்கும் போது 100 ரூபாய் நட்டம் ஆயிரும். இதே இது அவங்களுக்கு புத்தகத்தை விற்றதுல 100 ரூபாய் லாபம் கிடைச்சிருக்கு. அப்போ 100 - 100 அந்த நாளில் வந்து லாபமும் இல்லை நட்டமும் இல்லை. அப்போ பேனாக்களின் எண்ணிக்கை வந்து 50 பேனாக்கள்.